ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் ஆச்சாரியன் எம்பெருமானார்ஜியர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாத்தயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். கன்யர் சுவாதிபோம் வந்தே ஸ்ரீ பூதபுரிவாசினம் எதிராஜ மடாதீஷம் ஸ்ரீமத் வரத சமட்சகம் எதிராஜ மடாதீஷம் ஸ்ரீ பூதபுரிவாசினம் கிருபாமாத்திர பிரசன்னாரியம் வந்தே வரத தேசிகம். ராமானுஜருடைய நூற்றந்தாதியை அனுபவிக்க வந்திருக்கின்ற அனைத்து அடியார்களையும் அடியேன் வருக வருகவென்று இப்பதிவிலே வரவேற்கின்றேன். பாசுரம் முப்பத்தி மூன்று. அடையார் கமலத் தளர் மகள் கேள்வன் கையாழி என்னோ படையொடு நாந்தகமும் படர்தண்டோ உன் சார்ங்க வில்லோ புடையார் புரிசங்கமோ இந்த பூதலம் காப்பதற்கென்றிடையே ராமானுஜ முனியாயின இந்நிலத்தே. கடந்த பாசுரத்துல பார்த்தோம், பொருந்திய தேசம் பறையும் திரளும் புகழும் எல்லாம் சேரும் நமக்கு. இவரை சரணாகதி அடைந்தவர்களுக்கு எம்பெருமானாரை யார் பற்றி இருக்கிறார்களோ அவர்களுக்கு எல்லாம் வந்து தானா அடையும் படித்தோம். இப்போ இந்த முப்பத்தி மூணாவது பாசுரத்துல இந்த எம்பெருமானுடைய பஞ்சாயுதங்களும் ராமானுஜராக உருப்பெற்று வந்தது அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. அல்லது ராமானுஜருடைய செயல்கள் எல்லாமே அந்த பஞ்சாயுதங்களினுடைய சக்தி அடங்கியிருக்கே அப்படின்னு வருது. அந்த மாதிரி சொல்றாங்க. இந்த பாசுரத்துல என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா, அடையார் கமல தளர்மகள் கேள்வன் அப்படின்னு கேட்டா, மிக்க வாசமுடைய, மென்மையா இருக்கும், மிக்க வாசமா இருக்கும், இலைகளின் நெருக்கம் அதிகமா இருக்கும், அப்படிப்பட்ட தாமரை பூ. இந்த கமல மலர்னு சொன்னா அதுக்கு பேர் தாமரைன்னு அர்த்தம். அது ஆயிரம் இதழ்களை உடையது அந்த கமல மலர். தாமரை பூவுக்கு நிறைய பேர் இருக்கு. பங்கஜம் சொல்றோம், தாமரை சொல்றோம், கமலம் சொல்றோம், பத்மா சொல்றோம், நிறைய பேர் உண்டு. ஆனா இந்த கமல மலர்னு சொன்னா அதுக்கு ஆயிரம் இதழ்களை உடைய மலர் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் வச்சிருக்காங்க. அந்த தாமரை பூவிலே அந்த பூவின் மனமே ஒரு வடிவம் கொண்டது போல அவரித்த அவதரித்தவள் தான் நம்ம பெரிய பிராட்டி.
ஸ்ரீதேவி. அவர் அவளுடைய உள்ளத்தை கவர்ந்த கேள்வன் எம்பெருமான் அந்த பரவாசுதேவன். அடையார் கமலத்து அலர் மகள் கேள்வன், அந்த தாமரை பூவிலே இருக்கின்ற அதிலிருந்து தோன்றிய அந்த திருமகளுடைய கணவனானவன் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. அடுத்தது கையாளி என்னும் படையொடு நாந்தகமும் படர்தண்டம் ஒன் சார்ங்க வில்லோம் புடையார் புரிசங்கமும். இந்த ஐந்து ஆயுதங்களை அவர் சொல்றார். கைகளலா நேமியான்னு பேரு. ஏன்னா அவர் கையை விட்டு என்னைக்குமே பிரியாதது அந்த ஆழி இல்லையா, நிலைத்து இருக்கக்கூடியது அந்த ஆழி. சக்கரம், ஆழினா என்ன? சக்கரம். நிலை பெற்று இருக்கக்கூடிய தன்மை உடையது அந்த சக்கரம். இந்த சக்கரம் என்ன தத்துவத்தை குறிக்குது அப்படின்னா மனம், மனம்ங்கிற தத்துவத்தை அந்த சக்கரம் குறிக்குது. அடுத்தது நாந்தகம். நாந்தகம்னா வாள், அது ஞானத்தை குறிக்கிறது. ஒன்னே மன மன சக்கரம் வந்து மனதை குறிக்கிறது, வாள் வந்து ஞானத்தை குறிக்கிறது. அடுத்தது படர் தண்டு, கையில வச்சிருக்காருல்ல கதாயுதம் இல்லையா, அந்த கதாயுதம் புத்தியை குறிப்பது. கௌமோதகம் அதுக்கு பேரு, கௌமோதகி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஒன் சார்ங்க வில், இந்த புலன் வழியாக சாத்வீக நிலம், சாத்வீக நிலை, அதை குறிப்பது சார்ங்கம் என்ற வில். புடையார் புரி சங்கம், இந்த பூத காரணமாக தாமச குணம் இருக்கு இல்லையா, அகங்கார குணம், அதை குறிக்கக்கூடியது இந்த பாஞ்சசன்னியம் என்ற சங்கம். இப்படி ஒவ்வொரு ஆயுதமும் ஒவ்வொரு தத்துவத்தை குறிப்பதாக ஒரு ஐதீகம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே ஒரு வடிவெடுத்து ராமானுஜராக உருவெடுத்து வந்தது. இந்த பூதளம், பூதளம்னா இந்த பூமின்னு அர்த்தம், இந்த ஞாலம்னு அர்த்தம். இந்த கலியினுடைய கொடுமை இருக்கே, அதுல இருந்து இந்த உலகத்தை காப்பாத்துவதற்காக களி வந்து நமக்கு நிறைய கஷ்டத்தை கொடுக்குது இல்லையா, அதுல இருந்து நம்மளை காப்பாத்துவதற்காக உய்விப்பதற்காகவே இந்நிலத்தே இருள் தருமா நிலம், அஞ்ஞான இருள் சூழ்ந்திருக்கின்ற இந்த பூ உலகம், இதுல ராமானுச முனி இடையே ஆயின. இந்த ஐந்து தத்துவங்களும், இந்த ஐந்து பஞ்சாயுதங்களும் ஐந்து தத்துவங்களாக ராமானுஜராக உருவெடுத்து வந்திருக்கின்றது. எம்பெருமானார் பக்கலிலே இடங்கொண்ட இந்த ஐந்து ஆயுதங்களும் இந்த பூமியின் நடுவிலே எம்பெருமானாராய் தோன்றியது. இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, பகையை அழித்து காக்கக்கூடிய திறமை பெற்றிருந்த படைகள். எப்பவுமே கையில ஆயுதங்கள் இருந்தாலே அது நம்முடைய பகைமையை அழிச்சிரும். ஆயுதம் இருந்தாலும் நமக்கு ஒரு மனசுல இருந்து ஒரு தெம்பு கிடைக்கும் இல்லையா? கையில வில் வச்சிருக்கோம், கத்தி வச்சிருக்கோம், கதாயுதம் இருக்கு இப்படின்னு எல்லாம் சொல்லும்போது ஒரு பகைமைகளிலிருந்து நம்மளை காப்பாற்றக்கூடியது இந்த ஆயுதங்கள். இது எல்லாமே நம்ம எம்பெருமானாரிடம் ஆவேசித்திருந்தது. ஆவேசித்திருந்ததுன்னா என்ன அர்த்தம்? அவரோட சேர்ந்திருந்தது, அதனால அவருடைய ஆற்றல் விளக்கப்பட்டது அப்படிங்கிறதுக்காக இந்த பாசுரத்துல அந்த ஐந்தையும் சொல்லியிருக்காங்க. அடையார் கமலத்தளர்வகள் கேள்வன் கையாளி என்னாம் படையோடு நாந்தகமாம் படர்தண்டம் ஒன் சார்ங்க வில்லோ புடையார் புரிசங்கமோ இந்த பூதலம் காப்பதற்கென்றிடையே ராமானுஜ முனியாயின இந்நிலத்தே. அடுத்த பாசுரம் முப்பத்தி நாலு. நிலத்தை செருத்துண்ணோ நீசக்களியை நினைப்பரிய பழத்தை செருத்தோம் பிறங்கியதில்லை என் பெய்வினை தென்புலத்தில் பொறித்த அப்புத்தகச் சும்மை பொறுக்கிய பின் நலத்தை பொறுத்தது ராமானுஜன் தன்னய புகழே. இதுக்கு முன்ன சொன்ன அந்த ரெண்டு பாடல்கள் எல்லாம் கலியினுடைய துன்பத்திலிருந்து இந்த உலகத்தை காப்பாத்துறதுக்காக எம்பெருமானாரை அடையணும், எம்பெருமானாரை அடைந்தா எல்லா செல்வங்களும் உங்களுக்கு சேரும் அப்படின்னு சொன்னார். இந்த பாட்டுல சொல்லிட்டு அவர் தான் வந்து இந்த உலகத்தை காப்பாற்றுவதற்கு உரியவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த பாட்டுல அப்படிப்பட்ட காத்தல் தொழிலால அவருடைய பெருமை ஒளிபெறவில்லை. இது என்னடா இது ஒரு முரணா இருக்கே, உலகத்தையே காப்பாத்துறாரு, அதனாலதான் அவருக்கு எவ்வளோ ஒரு பெருமை, மக்களுக்கு எவ்வளோ சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது அந்த உலகை காப்பாற்றுவதற்காக வந்திருக்காருங்கிறதுனால அவர் ஒளி பெறவில்லையா. பின்ன எப்படி ஒளி பெற்றார், எதனால் அவருக்கு ஒளி கிடைத்தது அப்படின்னு இந்த பாசுரத்துல சொல்றாரு. என்னுடைய பாவ மூட்டையை அவர் எரிச்சார்.
நான் செய்த பாவ மூட்டை இருக்கே, காலங்காலமா செஞ்சிட்டு வந்த பாவ மூட்டைகள் எல்லாம் தூசாக எரிச்சார், தூசா போயிடுச்சு. அதனால எம்பெருமானாருடைய பெருமைகள் இப்போ பிரகாசமாக இருந்தது. அவருடைய அந்த பெருமைக்கு பிரகாசமா இந்த உலகத்தை காப்பாத்துறதுலாம் இல்லை, என்னோட பாவங்களை அவர் போக்கிட்டார் இல்லையா, அப்போ நான் எவ்வளோ ஒரு பெரிய பாவியா இருக்கணும், என்னுடைய பாவங்களையே அவர் போக்கிட்டதுனால அவருடைய பெருமையானது ஒளி பெற்றது அப்படின்னு சொல்றாரு இந்த பாசுரத்துல. நிலத்தை அப்படின்னா இந்த அறம், பொருள், இன்பம், வீடு எல்லாத்துக்கும் காரணமான இந்த பூமியிலே வாழ்கின்ற மக்கள். நிலம்னா இந்த இந்த பூமியில வாழ்கின்ற மக்கள் அர்த்தம். செருத்துனா நிலை குலைய செய்து, இருக்கவங்க எல்லாம் நில குலைஞ்சு போற அளவுக்கு யார் செய்யறா? மக்கள்லாம் நில குலைஞ்சு போகணும் அப்படின்னு யார் செய்யறா? அப்படி ஒரு துன்பத்தை மக்களுக்கு கொடுக்கறது யாரு? உண்ணும் அவங்களையே சாப்பிடுது, அந்த மக்களையே சாப்பிடுது. அந்த கஷ்டத்தை கொடுத்து அவங்கள தினம் என்னை ஏன்டா இந்த கஷ்டம் கொடுத்து என்னை நீ சாப்பிட்றேன்னு கேட்குற மாதிரி. யாருன்னு கேட்டா அவர்களை தன் வயப்படுத்துவதற்காக அந்த களி, கலி புருஷன் அவன்தான் இவ்வளவு பாடுபடுத்துறான். அந்த நீசக்களி, சாதாரண களி கிடையாது, நீசக்களி, தாழ்ந்ததுலயும் ரொம்ப தாழ்ந்தவன். இந்த யுகங்கள்லயே தாழ்ந்தது இந்த கலியுகம்தான். அவன் நினைப்பரிய பலத்தை, எத்தனை நல்லவரா இருந்தாலும் சரி, இந்த கலியின் கொடுமைக்கு ஆட்படாது இருக்கணும். ஐயோ நம்ம களி வந்து நம்மளை பற்றக்கூடாது, ஆட்படாம இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு கூட அரிதாக இருக்கும்படி கொண்ட ஆற்றல் கொண்டவர் நம்முடைய எம்பெருமானார். எம்பெருமானாரை விட மிக்க ஆற்றல் கொண்டவன் அந்த களி, தீமை புரிவதனால. அந் அப்படி அந்த கலியின் கொடுமைக்கும் ஆட்படாதிருக்க நினைக்கவும் அரிதாக இருப்பவர் நம்முடைய அரிதாம்படி கொண்ட ஆற்றலை உடையவர் நம் எம்பெருமானார். அந்த எம்பெருமானார் வந்து ராமானுஜ ஞாயிறுன்னு சொல்லுவாங்க. கதிரவன் தோன்றி இருளை மய அகற்றுறான் இல்லையா, அந்த மாதிரி இவருக்கு ராமானுஜ திவாகரன்னே பேர். இந்த களி செய்யற கொடுமையை நீக்கியும் பாட்டு அவருக்கு ஒரு பாசுரம் இருக்கு இல்லையா, பொலிக பொலிக போயிற்று வள்ளுயிர் சாபம் நலியும் நரகமும் நைந்த நமனுக்கு இங்கு யாதொன்றும் இல்லை கலியும் கெடும் அப்படின்னு மயர்வர மதிநலம் அருளப் பெற்ற எம்பெருமானார் களி தன்னை கடக்க பாய்ந்து என்று உலகத்தை கடந்த அளவுல அவ்வளோ அவருக்கு அந்த களிய களி கூட அவர் ஜெயிச்சிருவாங்க. அப்படிப்பட்டவர் வந்து இதெல்லாம் அவர் பெருமையே இப்போ இல்லை. இதெல்லாம் இந்த பெருமையை அவருக்கு எல்லாம் போச்சு. ஏன் இல்லை? ராமானுஜன் தன் நயப்புகளே பிறங்கியதில்லை. எம்பெருமானாரின் விரும்பத்தக்க பெருமைகள் இப்போ ஒளிவிடவில்லை. ஏன்? பின் எதனால ஒளிவிட்டு கொண்டு இருக்கிறது? கலியை ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிறதுனால ஒளிவிடலை. என் பெய்வினை, என் தலையில பெஞ்சிருக்கே காலங்காலமா என் தலையில பெய்த வினை, பெய்யும் வினை, பெய்கின்ற வினை, எல்லா வினை என்னோட பாவ மூட்டை இருக்கே, அந்த கால வரையற்ற அந்த பாவ மூட்டைய எத்தனை பிறவி எடுத்தாலும் தீராத என் பாவங்களை தென்புலத்தில் பொறித்த அப்புத்தக சும்மை பொறுக்கிய பின். தென்புலத்தில்னா தெற்கு திசையில் இருக்கின்ற யமன் அர்த்தம். அந்த எம் தெற்கு திசையில் இருக்கின்ற யமனுக்கு சித்திரகுப்தன் இருக்கான் இல்லையா, அவன் என்ன பண்ணுவான், தன் புஸ்தகத்துல நம்முடைய குற்றங்களை எல்லாம் எழுதி வச்சுப்பானான். நிறைய எழுதி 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 அடுக்கி வச்சுப்பான். பைண்ட் நோட்டு ஒண்ணு கிடையாது, ரெண்டு கிடையாது, புத்தக சும்மை. சுமைனா ஒண்ணு மேல ஒண்ணு மேல அடுக்கிறது, வெயிட் வச்சு தூக்கவே முடியாத அளவுக்கு. ஒரு ஒரு நோட்டில் எழுதியிருந்தா தூக்கி எறிஞ்சிடலாம், ரெண்டு நோட்டில் எழுதியிருந்தா தூக்கி எறிஞ்சிடலாம். நம்முடைய பாவ சுமை இருக்காது. இத்தனை ஆண்டு காலம் நம்ம சேர்த்து வச்சது எல்லாத்தையும் சேர்த்து புத்தக சுமை. சுமைனா என்ன? நிறைய இருக்கிறது, தூக்க முடியாத அளவுக்கு அந்த புத்தக சுமை, இந்த பாவச்சுவடி எழுதின அந்த சுமைய இறை, அந்த பாவச்சுமை எப்படி இறைவனிடத்தோ அந்த எம்பெருமானிடத்தோ அவர்களுடைய அடியார்கள் இடத்தும் செய்த தீமைகள் எல்லாம் அதுல வந்துருச்சு. அதெல்லாம் நான் ராமானுஜனை தஞ்சமடைந்த பிறகு என்ன ஆயிடுச்சுன்னா, பொறுக்கிய பின் அந்த பாவங்களை எல்லாம் அவர் வந்து தீயில் தூசா போட்டு அடிச்சு ஒரே தலை அத்தனை சுமையை தூக்கி போட்டு தீயில போட்டு ஒரே எரிய எரிச்சிட்டார். ஒன்றும் கிடையாது. இப்போ பலப்பளவாக ஏற்றிய குற்றங்கள் எல்லாத்தையும் எத்தனை பிறவி எடுத்தாலும் தீராத பாவங்களையும் தென்புலத்தில் பொறித்த அப்புத்தக சும்மை பொறுக்கிய பின் நலத்தை பொறுத்தது. அத்தனை பாவங்களையும் அவர் வந்து தீயினில் தூசாக எரித்து விட்டார். அதனால நலத்தை பொறுத்தது. மேன்மை சிறப்பை தங்கிய ஒளி பெற் தாங்கி ஒளி பெற்றார், ஒளி பெற்றது. அவருடைய பெருமைகள் இப்போ எப்போ ஒளி பெற்றது? என்னுடைய பாவச்சுமைகளை எல்லாம் தீர்த்துட்டாரே, அதனாலதான் ஒளி பெற்றது. கலியை ஜெயிச்சதுனால ஒளி பெறவில்லை.
அப்படின்னு இந்த பாசுரத்துல சொல்ற. அதாவது எம்பெருமானாரை குறை சொல்லவரே, அதெல்லாம் விட பெருசு பெரிய விஷயம். அந்த கலியை விட, அந்த கலியை அழித்ததை விட என்னோட பாவத்தை அழிச்சாரு, அதனாலதான் அவர் இன்னும் பெருமை ஜாஸ்தி. அப்போ நான் வந்து கலியை விட இன்னும் மோசமானவேன்னு அர்த்தம். அந்த மாதிரி அமுதனார் தன்னைத்தானே தாழ்த்தி கொண்டு சொல்லுகிறார். ஆனா அப்படி கிடையாது. ஆனா அவங்க தன்னுடைய தாழ்ச்சி அப்படி சொல்லிக்கிறாங்க. எம்பெருமானார் உலகை ஆட்கொண்டது ஒரு பெரிய செயலை இல்லை, என்னுடைய பாவங்களை தீர்த்ததுதான், தீர்த்துட்டு என்னை ஆட்கொண்டாரே இதுதான் பெரிய செயல் அப்படின்னு சொல்றாரு இந்த பாசுரம் முப்பத்தி நாலுல. நிலத்தை செருத்துண்ணும் நீசக்களியை நினைப்பரிய பழத்தை செருத்தோ பிறங்கியதில்லை, என் பெய்வினை தென்புலத்தில் பொறித்த அப்புத்தகச் சும்மை பொறுக்கிய பின் நலத்தை பொறுத்ததே ராமானுஜன் தன்னயப்புகழே. இப்போ இந்த இடத்துல பிறங்கியது இல்லை என்றால் ஒளிவிடவில்லை அப்படின்னு அர்த்தம். பொறுக்கிய பின் அப்படின்னா அந்த பாவங்கள் எல்லாம் பொறுக்கி எடுத்து போட்டு அழிச்சிட்டாருன்னு அர்த்தம். ஓகே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வாராச்சாரியன் எம்பெருமானார்ஜியர் திருவடிகளே சரணம். நாளை மீண்டும் அடுத்த பாசுரத்திலே சந்திப்போம். அடியேன் சேலம் ஷியாமலா ராமானுஜதாசி.